வணக்கம். மனைவியை மதிக்காத கணவன்களுக்காக தான் இந்த வீடியோ பதிவுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, எனக்கு திருமணமாகி எட்டு வருஷம் ஆகுது, என்னுடைய கணவர் வந்து கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் எனக்கு பெருசா ரெஸ்பான்ஸ் கொடுத்ததே கிடையாது. மத்தவங்க முன்னால அவமானப்படுத்துற மாதிரி பேசுறது, யாராவது வீட்டுக்கு வந்திருக்கிறப்ப எனக்கு ஒண்ணுமே தெரியலன்னு மட்டம் தட்டி பேசுறது, இதெல்லாம் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது, என்ன பண்றதுனே தெரியலன்னு வருத்தப்படுறாங்க. தயவு செஞ்சு ஒரு விஷயம் சொல்ற ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு பெண் திருமணம் பண்ணிக்கிட்டு புகுந்த வீட்டுக்கு வர அப்படின்னா, கல்யாணமாகி வந்ததுக்கு அப்புறம் அவளுடைய பொணம் கூட அவங்க அம்மா வீட்டுக்கு உடைய சுடுகாட்டுக்கு போகாது. அந்த அளவுக்கு எல்லாத்தையும் விட்டுட்டு அவ புகுந்த வீட்டுக்கு வர அப்படின்னா ஏகப்பட்ட கனவுகளோடையும் கற்பனைகளோடையும் வருவா. சோ தயவு செஞ்சு சொல்றேங்க, அவங்கள என்னைக்குமே மனசு கஷ்டப்படுத்துற மாதிரி நடந்துக்காதீங்க. அவ உங்களுக்காக வந்திருக்கா அப்படின்னா எது சொன்னாலும் சிரிச்சுக்கிட்டே போயிடுவா, ஒன்னும் பெருசா அவளுக்கெல்லாம் சூடு சொரணை இருக்காது அப்படின்னு நினைக்காதீங்க. எது சொன்னாலும் சிரிச்சுக்கிட்டே போறாங்க அப்படின்னா அவங்களுக்குள்ள உணர்வுகள் இருக்காது, மானரோஷம் இருக்காதுன்னுலாம் நினைக்காதீங்க. அவங்க மான ரோஷத்தோட இருந்தாங்க அப்படின்னா குடும்பத்தோடைய வண்டி ஓடாது. அப்படிங்கிறதுக்காக தான் ஒவ்வொரு விஷயத்தையும் பொறுத்துக்கிட்டு குடும்ப வாழ்க்கைய ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. எத்தனையோ பேர் தன்னுடைய பிள்ளைகளுக்காகவும் தன்னோட அப்பா அம்மா கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுக்காகவும் கஷ்டங்களை எல்லாம் தன்னோட மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு அப்படியே சந்தோஷமா இருக்கிற மாதிரி இன்னைக்கு வரைக்கும் நடிச்சுக்கிட்டு இருக்கிற பெண்கள் நிறைய பேர் இருக்காங்க. சோ அவங்களையெல்லாம் தயவு செஞ்சு சொல்றேங்க, கையெடுத்து கும்பிடுறேன், என்னைக்குமே ஒரு மனைவிய ஒரு பெண்ணை அடுத்தவங்க முன்னால அவமானப்படுத்தாதீங்க. அது உங்களையே நீங்க அவமானப்படுத்திக்கிறதுக்கு சமம். ஏன்னா ஃபியூச்சர்ல எல்லாரும் உங்க கூட இருப்பாங்கன்னு நீங்க நினைப்பீங்க. ஆனா உங்களுக்கு உடம்பு சரியில்லாத அந்த நேரத்துலதான் உங்களுக்கு தெரியும் உங்களுடைய மனைவி அப்படிங்கிறவ ஒரு தெய்வத்திற்கு சமமானவள் அப்படிங்கிறத நீங்க அந்த ஒரு சூழ்நிலையில தான் உணர முடியும். உங் உங்க ஜென்ரேஷன்ல இருக்கிற உங்களுடைய தாத்தா பாட்டி உங்களுடைய அப்பா யார்கிட்ட வேணாலும் போய் கேட்டு பாருங்க, மனைவி அப்படிங்கிறவ எந்த அளவுக்கு அற்புதமான ஒரு பிறவி, உங்களுக்காக கிடைத்த ஒரு துணைவி அப்படிங்கிறத அவங்க சொல்லுவாங்க. அவங்களுடைய அனுபவத்துல நீங்களும் போக போக தெரிஞ்சுக்குவீங்க. சோ முதல்லயே அவங்க மனசை கஷ்டப்படுத்திட்டீங்கன்னா ஃபியூச்சர்ல அவங்க உங்களுக்காக தான் எல்லாத்தையும் செய்ய போறாங்க அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. சோ தயவு செஞ்சு உங்களுடைய மனைவிய என்னைக்குமே அவமானப்படுத்தாதீங்க. நன்றி, வணக்கம்.